بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. صدق الله مولانا العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி ஷெரீஃப்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. அஷம்சு வல் கமரு சௌரானி முகவ்விரானி ஃபின்னாரி யௌமுல் கியாமா. நரகத்துல உண்டான ஒரு செய்தியை நமக்கு காட்சியாக நபி அவர்கள் சொல்லி தருவாங்க. சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் தாலா சுருண்டு கிடக்கக்கூடிய மாடுகளை போன்று நரகத்துல வைத்திருப்பான் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. நம்ம பூமியை விட பதிமூணு லட்சம் மடங்கு ரொம்ப பெரியதாக இருக்கக்கூடியது சூரியன். அப்படிப்பட்ட அந்த சூரியனை அல்லாஹ் தாலா எப்படி ஆக்கியிருப்பான்னு சொன்னா, ஒரு பசியில சுருண்டு கிடக்கக்கூடிய ஒரு மாடு எப்படி படுத்து கிடக்குமோ, எதுவுமே உணவுக்கு இல்லாம இருந்தா அது போன்று சுருண்டு கிடக்கக்கூடிய மாடுகளை போன்று சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹால என்ன செஞ்சிருப்பான்னா நரகத்தில் ஆக்கி வைத்திருப்பான். இது கியாமத் நாளினுடைய காட்சிகள்ல ஒன்று அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது எதுக்காக வேண்டி சூரியனையும் சந்திரனையும் மட்டும் இந்த ஹதீஸ்ல குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்துல சொல்லுவான், வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய எரிகொல்லிகள் யாரு தெரியுமா அப்படிங்கிறத பத்தி சொல்லும் பொழுது கெட்ட மனிதர்களும் கற்களும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். கெட்ட மனிதர்கள்னா நமக்கு தெரியும், தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், குறிப்பாக அல்லாஹிற்கு இணை வைத்தவர்கள் எல்லாம் கெட்ட மனிதர்கள்ங்கிறத அல்லாஹ் மேல் வசனத்துல சொல்லுவான். ஹிஜாரா கற்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி தர்றான். கற்கள்னா என்ன? கற்கள்னா எல்லா கல்லையும் தூக்கி எல்லாம் நரகத்துல போட்டு அதை தான் விறகுகளாக வச்சு எரிப்பானான்னா அப்படி அல்ல. எந்த கற்களை எல்லாம் தெய்வங்களாக வணங்கப்பட்டதோ அந்த கற்கள் எல்லாம் நரகத்தினுடைய எரிக்கொல்லிகள் அப்படிங்கிறத நமக்கு அந்த வசனம் சொல்லும். அதை இந்த ஹதீஸ் நமக்கு மெய்ப்பிக்கும் முகமாக அந்த ஆயத்துல எப்படி எதெல்லாம் வணங்கப்பட்டதோ அப்படிப்பட்ட கற்கள் வந்து நரகத்தினுடைய விறகுகளாக எரிகொல்லிகளாக இருக்கும்னு அல்லாஹ் சொல்வதை போன்று இந்த ஹதீஸ்ல சூரியனும் சந்திரனும் வணங்கப்பட்ட வணங் வணங்கப்பட்டதனால், அவைகளை தெய்வமாக சில மக்கள் எண்ணிக்கொண்டதனால் அந்த மக்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகண்டி அல்லாஹ் அந்த நரகத்துல ஒரு பசியில சுருண்டு கிடக்கக்கூடிய மாடுகளை போன்று அல்லாஹ் நரகத்தில் வைத்திருப்பான் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. கண்ணியமானவர்களை, பூமி எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது எவ்வளவு சுற்றளவு கொண்டது, தானும் சுற்றி கொண்டு சூரியனை சுத்தி வரக்கூடிய, சூரியனை மையமாக வைத்து இயங்கக்கூடியதுதான் நம்மளுடைய பூமி அப்படிங்கிற கோள். அந்த விஷயத்துல நம்ம பார்க்கும் பொழுது நம்ம பூமியை விட பதிமூணு லட்சம் மடங்கு ரொம்ப பெரியதாக இருக்கக்கூடிய சூரியனை கூட அல்லாஹ் இது போன்று நமக்கு ஒரு காட்சி பொருளாக நரகத்துல வச்சிருப்பான் அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் வாயிலாக நாம பார்க்கிறோம். சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நரகம் அப்படிங்கிறது குறிப்பாக யாருக்காக வேண்டின்னு சொன்னா இறைவன் அல்லாதவர்களை வணங்கியவர்களுக்கும் இறைவன் அல்லாதவைகள் வணங்கப்பட்டவைகளாக இருக்கு பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உண்டானதுதான் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நாம இந்த ஆயத்துல இருந்தும் இந்த ஹதீஸ்ல இருந்தும் நாம விளங்கி கொள்ள முடியும். நம்ம முதல்ல வாசித்து காட்டிய வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் யாரு தெரியுமா? அவன் ஒரே ஒருவன் தான். கடவுள் அப்படின்னு சொன்னா அவன் ஒருவன் தான். லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், ரஹீமான ரஹ்மானான அவனை தவிர வேற எந்த இலாஹும் கிடையாதுன்னு அல்லாஹ் ரொம்ப தெளிவாக அழுத்தமாக அந்த வசனத்துல சொல்லுவான். இன்னும் சொல்ல போனா இந்த ஆயத்து அப்படிங்கிறது, இப்ப நான் சொன்ன இந்த ஆயத்து இருக்குத, வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், இந்த ஆயத்தை ஓதிட்டு நாம என்ன துஆ கேட்டாலும் அந்த துஆ கபூல் செய்யப்படும் என்பதாக நமக்கு ஒரு ஹதீஸ்கள்ல பார்க்க முடியும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக குர்ஆன் ஷரீஃபில் ரொம்ப அழுத்தமாக சொல்லப்படக்கூடியது ஒரே இறைவன் என்பதுதான். ஒரே இறைவனுக்கு பதிலாக வேறு இறைவன்களை வணங்கினால், வேறு தெய்வங்களை வணங்கினால் அந்த தெய்வங்களையும் அந்த தெய்வங்களை வணங்கியவர்களையும் நரகத்துல நாம இப்படி போட்டு வச்சிருப்போங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான், காட்டுறான் இந்த ஹதீஸின் வாயிலாக, இந்த ஆயத்தின் வாயிலாக. அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. அந்த நரகத்தை விட்டும் தூரமாக ஆக்கக்கூடிய இந்த பத்து நாட்களில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இடத்தில் அதிகமாக நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கிடைத்து அவனுடைய கருணையோடு சோனம் செல்லக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.